ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ
எங்க வந்திருக்கோம் பாருங்க, ஃபுல்லா ஒரே காஞ்சிபுரம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஏரியாவில் வந்து கருட சேவை.
கருட சேவை ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்துல ரொம்ப ஃபேமஸா நடக்கும். அது வந்து எங்க ஏரியாவிலேயே வரும் சாமி.
ஆமாம்,
ஃபுல்லா ஃபுல் ரஷ்ஷா இருக்கும். நிறைய பிரசாதம் வேற தருவாங்க,
பிரசாதம் தருவாங்க. தயிர் சாதம், பொங்கல், பிரிஞ்சி சாதம், மோர், ரசம் எல்லாமே தருவாங்க.
கூட சேர்ந்து சாமி பாருங்க.
ஆமாம்,
உங்களுக்கு கண்டிப்பா காட்டணும்னா இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. இது வந்து எங்கள் ஏரியாலே, எங்கள் எங்கள் வீடு கிட்டேயே வர்றதால இங்கே இருக்க ம மக்கள் எல்லோரும் இங்கே தான் வந்து பார்ப்போம் நாங்கள். வருஷம் வருஷம் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சாமி பாருங்கள். எல்லோரும் சாமிக்கு தீபாராதனை காட்டிகிட்டு இருக்காங்க. கோடியில் வராரு பெருமாள், சாமி வராரு ஃப்ரெண்ட்ஸ். பெருமாள் கருடன் மேலே வர்றதுனால தான் இதுக்கு வந்து கருட சேவைன்னு பேர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லோரும் சாமி மேலே பூ தூக்கி போட்டு எல்லோரும் அவங்களோட வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுவாங்க. இங்கே வந்து முந்திரி, திராட்சை, பாதாம்லாம் வச்சு பிரசாதமும் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நாட்டு சர்க்கரையும் பிரசாதமாக தருவாங்க. இங்கே பாருங்கள், சாமி வந்துட்டுருக்காரு கிட்ட. நல்லா பாருங்கள் எல்லாரும்.
பாரு,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஒண்ணுமே கொடுக்கல. எவ்வளோ கூட்டம் பாருங்க.
எல்லாமே பிரசாதம் தருவாங்க. வெல்லம், அதுக்கப்புறம் வந்து நிறைய தருவாங்க. இங்க சாமி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்
பாருங்க, சாமி போகுது, சாமி பின்னாலே நாங்களும் போறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். பாருங்க, தயிர் சாதம் வாங்கி வந்தோம். நீங்களும் சாமி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
பாய், பார்க்கலாம்.